எப்பயுமே சனி தொடர்பு கொள்ளுது அப்படின்னாலே நீங்கள் நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு, இதை சொல்கிறது ஜாதகத்தில் சனி பகவான். ஸோ இந்த இப்போ நம்ம ஸ்க்ரீனில் இதை பாருங்கள், போர்டில் உங்களுடைய திருமணத்துக்கான பாவத்தை போட்டிருக்கோம். இப்போ ஒரு ஜாதகத்தை வச்சு எப்படிப்பட்ட திருமணம் நடக்கும், அல்லது திருமணம் உண்டா, எப்போ திருமணம், எப்படிப்பட்ட திருமணங்கிறதெல்லாம் இப்போ சுருக்கமாக பார்க்கலாம். ஸோ இது கிளாஸாகவும் இருக்கும், உங்களுக்கு பாடம் நடத்துறதுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சு கொள்வதற்காக போடப்பட்டிருக்கு. இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகம் வந்து 26/6/1985 2:30 காலையில் பிறந்திருக்காரு. திருவனந்தபுரம் ட்ரிவாண்ட்ரத்தில் பிறந்திருக்கார். இந்த ஜாதகத்துக்கு நம்ம மற்ற விஷயங்கள் எல்லாமே பார்க்கல, ஏன்னா நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு மேரேஜ் அல்லது திருமணம். ஸோ இந்த திருமணம் இவருக்கு உண்டா இல்லையா, உண்டுனா எப்படிப்பட்ட திருமணம், இந்த ரூல்ஸை வச்சு நம்ம இந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். மற்றபடி இவருடைய படிப்பு, இவருடைய எஜுகேஷன், இவருடைய ப்ரொஃபஷன், இதுக்குள்ளே நம்ம எதுவுமே போகலை. அந்த அடிப்படையில் பார்க்குற போது இவருடைய 7ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே சுக்கிரன். ஆக இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண் ஜாதகத்துக்கு நம்ம பார்க்குறது 7ஆம் இடம். இந்த 7ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் தான் இவருக்கே 2ஆம் அதிபதியாகவும் வந்துட்டார். இவர் பார்த்தீங்கன்னா ஜோடியாக்கில் முதல் லக்னத்தில் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காரு. இவர் கன்னியா ராசியில் பிறந்திருக்காரு. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். அப்போ மேஷ லக்னத்துக்கு 7ஆம் இடம் மனைவி ஸ்தானத்துக்குரிய சுக்கிரன் அவரே 2ஆம் அதிபதியாக இருக்கார். அப்போ நமக்கு முதல்ல 7 மனைவி 2 குடும்பங்கிறது வந்தாச்சு. இப்போ இங்கே சுக்கிரன் எங்கேயாவது தொடர்பு கொள்கிறாருன்னா இவருக்கு லக்னத்திலே இருக்கார். அவர் இவருடைய 7ஆம் இடத்தை மனைவி ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு 7ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் 2ஆம் இடத்த அதிபதியாகி லக்னத்தில் இருந்து மறுபடியும் சுக்கிரன் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால வாழ்க்கையில் இவருக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு எடுத்த உடனே நம்ம வந்துடுறோம். சரி, அடுத்து எப்படிப்பட்ட திருமணம்? முதல்ல திருமணம் உண்டுன்னு பார்த்தோமா, அடுத்து எப்படிப்பட்ட திருமணம், எப்போ திருமணங்கிறதையும் பார்க்குறோம். இப்போ இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னா பரணி நட்சத்திரம், தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்கார். பரணி உங்களுக்கு தெரியும் சுக்கிரன். மறுபடியும் அந்த சுக்கிரனோட தொடர்பு கொள்றதுனால இவருக்கு மேரேஜ் என்பது வாழ்க்கையில் கண்டிப்பாக உண்டு, வலுத்து இருக்கு அப்படிங்கிறத ஜாதகத்தை காமிச்சுக்கிட்டே இருக்கு. அடுத்தபடியாக இது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு எப்பயுமே தெரிஞ்சுங்க, ஒரு வீட்டில் ஓனர் யார், அதுக்கப்புறம் அந்த வீட்டில் குடியிருக்கிறவர் யார், டெனன்ட் யாருன்னு பார்க்கணும். ஸோ இந்த வீட்டுக்குரிய ஓனரே சுக்கிரன்.